நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்த்தாய் வாழ்த்து.
அதில் சிறந்த திராவிட நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும்.
வருகின்ற ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து மகளிர் உரிமைத் தொகை கொடுப்பதற்கு விண்ணப்பங்கள் உங்கள் வீடு தேடி வந்து கொடுக்க இருக்கிறோம். கொடுத்துவிட்டு 10,000 முகாம்கள் நடத்தப்பட்டு அதிலே 13 வகையான சான்றிதழ் பெறக்கூடிய வகையிலே அந்த விண்ணப்பங்கள் உங்களுக்கு வர இருக்கிறது. அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்தி இந்த முறை மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காதவர்கள் அதை பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மனுக்கள் கொடுத்த 45 நாட்களிலே அதற்கு முடிவு ஏற்படுத்தி தரப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, அதை நீங்கள் நல்ல முறையில் கிடைக்காத தகுதியான நபர்கள் அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சந்தனமாலா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கம்பளிப்பட்டி பகுதியைச் சேர்ந்த கெங்கம்மாள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கோ கண்மணி, வீரமலை, சசிகலா, சுசிலா மேரி, மரிய செல்வம், ராயப்பன், சத்யா, நேத்ரா, சத்யவதி, அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு சிறு
சாரி.
வாங்க, வாங்க. கொஞ்சம் வேகமா வாங்க.
செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம ஊரக வளர்ச்சித்துறை மூலமாக பல்வேறு பணிகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து கலைஞரின் கனவு இல்லம் பிரிவில் கிட்டத்தட்ட இந்த ஆண்டு 25-26 வந்து 263 பயனாளிகள் நம்ம தேர்ந்தெடுக்கப்படும் சாணார்பட்டி ஊராட்சியில். அது இல்லாமல் மாண்புமிகு அமைச்சர்கள் தங்களோட பொறுப்புகளுக்கெல்லாம் வேலை உத்தரவாக இருக்காங்க.
மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் ஆர். சக்கரபாணி PA அவர்களையும், அரசு அதிகாரிகளையும் உயர் திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சியில் நத்தம் தெற்கு ஒன்றிய L.மலையூர் கிராமத்திற்கு புதிய தார் சாலை அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழா. அஜித், சீக்கிரம் வாப்பா, அந்த சாவியை வண்டி கொண்டு வா. ஜேசிபி வண்டி சாவியை கொண்டு வாப்பா, சீக்கிரம் அஜித்.
ஒரு வரப்பிரசாதத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். இது வாழ்க்கையிலே மறக்க முடியாத திட்டம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, இந்த சாலை முதல் மண் சாலையாக போடப்பட்டு, நல்ல அகமாக போடப்பட்டு, அப்புறம் நல்லா கொஞ்சம் ரோடு ஃபார்மேஷன் ஆகி, அதுக்கடுத்த முன்னாடி சிமெண்ட் ரோடு போட்டு தரோம். அதனால இந்த பகுதி மக்களுக்கு எளிதாக மேலே 4 கிலோமீட்டர் மேலே செல்வதற்கும் வருவதற்கும், அதே மாதிரி அங்கே விவசாயம் எல்லாம் பண்றாங்க, உள்ளபடியே வாகனங்கள் செல்வதற்கும் வருவதற்கும் வாய்ப்பாக இது அமைந்திருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, வேறு பஸ் இருக்கு, நடந்து வரணும் முடியாது. அதனால ஒரு வண்டி இங்கிருந்து எந்நேரம் ஒரு இத்தனை குறிப்பிட்ட டைம் சொல்லிடுறோம். அந்த டயத்துக்கு நீங்க போயிட்டு வர்றதுக்கு ஒரு கட்டணம், அது லாபம் இல்லாம அந்த வண்டி உங்களுக்கு வாங்கி தரப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் அது மாவட்ட கழகத்தின் சார்பாக.